அப்பா, அந்த வாரம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து ஆண்டவரே, இந்த நாள்ல உம்முடைய ஆராதனைக்கு கொண்டு வந்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னதமான தேவனே, உன்னதமான தேவனே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரக்கமுள்ளவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஆரம்பம் முதல் முடிவு வரை நீங்க நடத்தி தாங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னத்தினால எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய வல்லமையினால எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய அபிஷேகத்தினால எங்களை நிரப்பியருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்க ஒவ்வொருவரையும் நீங்க நிரப்பி அனுப்புங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே ஸ்தோத்திரம். இன்னும் வருகிறவர்களை கர்த்தாவே துரிதமாய் நீர் கொண்டு வாங்கப்பா. தடைகளை நீக்கி போட்டு ஒவ்வொருவரையும் கர்த்தர் கொண்டு வாங்க ஆண்டவரே. இந்த இடத்துல உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. பாடல் ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சங்கீதம் வாசிக்கிற நேரம் செய்ய ஆண்டவரே ஸ்தோத்திரம். சிறு பிள்ளைகள் வசனம் சொல்லுகிற நேரம் கர்த்தாவே, சாட்சி சொல்லுகிற நேரம் ஆண்டவரே, வேத வசனத்தை சொல்லுகிற நேரம் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்கள் ஆரம்பம் முதல் முடிவு வரை நடத்தி தாங்க, ஆசீர்வதிங்க ராஜா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.